இன்றைய தினம் இங்கு நூறு அரங்குகளில் இந்த கண்காட்சி நடைபெற்று வருகின்றது. எண்பத்தைந்து அரங்குகளில் புத்தக விற்பனை நிலையமும், பத்து அரங்குகளில் அரசு துறை சார்ந்த கண்காட்சிகளும், இவை தவிர வெளியரங்கில் உணவுக்கூடமும், செய்தி மக்கள் தொடர்புத்துறை மூலமாக அரசு சாதனை விளக்க படங்களும் அமைந்துள்ளன. இந்த புத்தக கண்காட்சியை நடத்துவதன் நோக்கம் என்னவென்றால், ஒரு சமுதாயம் கல்வி அறிவு பெற்று மேம்பட வேண்டும் என்பதுதான். ரோமானிய தத்துவ ஞானி சிசரோ அழகாக சொல்லுவார், புத்தகம் இல்லாத அறை உயிரற்ற உடலுக்கு ஒப்பானது என்று சொல்லுவார். அழகாக திருவள்ளுவரும் சொல்கிறார், ஒருமையில் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமா புடைத்து. ஆக ஒரு பிறப்பில் பெறுகின்ற கல்வியானது தொடர்ந்து ஒருவருக்கு ஏழு பிறப்பில் பயனளிக்கிறது என்றால் அந்த கல்வியின் சிறப்பை என்னவென்று நாம் சொல்லுவது? நாலடியாரும் அழகாக அதைத்தான் சொல்லுகின்றது. குஞ்சி அழகும் கொடுந்தானை கோட்டழகும் மஞ்சள் அழகும் அழகல்ல, கல்வி அழகே அழகு என்று சிறப்பித்து கூறுகின்றது. அத்தகையதொரு கல்வியை பெற்று உயர்வாக வாழ வேண்டும் என்ற அடிப்படையில்தான் இந்த புத்தக திருவிழா நடைபெற்று வருகின்றது. பேரறிஞர் அண்ணா அவர்கள் தனக்கு அறுவை சிகிச்சை நடைபெற்று கொண்டிருக்கின்ற பொழுது தான் படிக்கின்ற புத்தகத்தை முடிக்கவில்லை என்ற ஒரு காரணத்திற்காக எனது அறுவை சிகிச்சையை தள்ளி போடுங்கள் என்று சொல்கிறார் என்றால் இந்த புத்தகத்தின் சிறப்பை நாம் உணர்ந்து கொள்ளலாம். காந்தியடிகளோ உங்களுக்கு ஒரு கோடி கொடுத்தால் என்ன செய்வீர்கள் என்று கேட்கின்ற பொழுது எனக்கு புத்தகத்தை நான் நான் புத்தக நூலகத்தை அமைத்துக் கொள்வேன் என்று சொல்லுகின்றார். பகத்சிங் லாகூர் சிறைச்சாலையில் மரண தண்டனை விதிக்கப்பட்டு அவர் மரண தண்டனை நிறைவேற்றுவதற்கு ஒரு நாள் முன்னதாக சொல்லுகிறார், வாருங்கள் உங்களுக்கு மரண தண்டனை நிறைவேற்றணும் என்று சொல்லுகின்ற பொழுது தான் படித்து கொண்டிருக்கின்ற லெனின் புத்தகத்தை ஒரு புரட்சிவாதி இன்னொரு புரட்சிவாதியோடு விவாதித்து கொண்டிருக்கின்றேன், சற்று பொறுங்கள் என்று சொல்கின்றார். படிப்பு என்பது நம்மை நிச்சயமாக வாழ்க்கையில் உயர்த்தக்கூடிய ஒரு செயல். ஒரு தலைமுறை மற்றொரு தலைமுறைக்கு நீங்கள் நன்மை செய்ய வேண்டும் என்று விரும்பினீர்களேயானால் கல்விதான் உங்களை உயர்த்தும். கல்விதான் உலகத்தை மாற்றக்கூடிய மிகப்பெரிய ஆயுதம். எனவே இந்த கல்வியை அடுத்த தலைமுறைக்கு நீங்கள் வழங்க வேண்டும் என்றால் இந்த தலைமுறையை நீங்கள் உயர்த்த வேண்டும். எனவே இந்த புத்தக கண்காட்சியை அனைவரும் பயன்படுத்தி கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி.